வணக்கம், நான் உங்கள் மனோகரன். நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா தென்காசி மாவட்டம் பாம்புக்கோவில் சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து எப்படி இருக்கு, வாங்க ஆடு என்ன நிலவரம், எப்படி என்ன ரேட்டு, எந்த வகையான ஆடு வருது வருது அப்படிங்கிறத போய் போய் பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆடு சந்தை விறுவிறுப்பாக நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போதான் அதிகாலை காலையில் மக்கள் இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. கோழிகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. மக்கள் வந்து சந்தைக்கு இப்போ உள்ள வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மேல தான் விறுவிறுப்பாக சந்தை நட-
வேற்றம் பாம்பு கோயில்.
பாம்பு கோவில்.
ஆமா, நான் கோழி கடை வச்சுட்டு சாவல் கிலோ நானூறு ரூபா.
நானூறுரூவா
கொட்டு கோழி கிலோ அறுநூறு ரூபா.
கிலோ அறநூறு ரூபாய்க்கு.
ஆமா,
இது வந்து இன்னைக்கு எத்தனை வருஷமா வரீங்க சந்தைக்கு? என்னாச்சு?
சந்தைக்கு நான் நாற்பத்தி மூணு வருஷம் எவ்வளோ பார்க்கேன்.
ஏ இப்போ நாற்பத்தி மூணு வருஷம்.
ஆமா, பத்து வருஷம் எவ்வளோ பார்க்க எனக்கு நாற்பத்தி மூணு நாற்பத்தி வருஷம்.
பத் ஏ அப்பா ஆ பெரிய வியாபாரி தான் அண்ணன்.
ஆமா, நான் இருக்க எவரும் கிடையாது, வியாபாரி உங்காடு வியாபாரம்.
ஆமா, யாரும் இல்லை, நீங்க தான் பெரிய ஆளு.
ஆமா,
ஆமா, இது வந்து கிலோ கிலோ உயிரோட உசுரோட எவ்வளோ ரேட்டு?
இதோட கிலோ வந்து சாவல் நானூறு, கொட்டை கோழி.
ஆ, அறுநூறு.
ஆமா,
நானு நல்ல வந்து பாம்பு கோயில் அண்ணன் வந்து வார வாரம் வந்துட்டு வருவேன்.
எனக்கு பாம்பு தான்.
அண்ணன் பேர் என்ன பேருண்ணே?
மாரியப்பன்.
மாரியப்பன்.
ஆ.
ஆ சரிண்ணே. அதாவது இது வந்து சண்டை சேவல். நம்ம பாருங்க, இது சண் சண்டைக்காக வளர்க்குற சேவல். அண்ணன் தான் மாரியப்பன் தான், இவர் தான் கொண்டு வந்திருக்காரு. இவர் தான் இந்த சேவலும் கொண்டு வந்திருக்காங்க வண்டியில. பாருங்க, இது வந்து இது ரகம் என்ன ரகண்ணே தெரியாது. சண்டைக்காக வளர்க்குறீங்க. ஒரு ரகம் கட்ட அவர் தெரியலன்னுங்க. அது இது வந்து விலைக்கு விற்பனைக்கு என்ன என்ன ரேட்டுன்னு? எட்டாயிரம். ஆமாம், இது எட்டாயிரம்னா அனுசரித்து ரேட்டு அனுசரித்து வந்தோன்னா அவர் கொடுப்பாராம். பாருங்க, எடுத்து இதில் பாருங்க, ஒரு சண்டை சேவல் இருக்கு. சண்டை சேவல் வச்சிருக்காங்க பாருங்க. ஆரம்பத்தில் அது வந்து இந்த சந்தைக்குள்ள நுழைவு வாயில வந்து எல்லாமே நாட்டுக்கோழிகள் அதிகமாக இருக்கு. உள்ளதான் ஆடு வியாபாரம் நிறைய நடக்கும். மக்கள் வந்து காலையில விறுவிறு நம்ம ரொம்ப விறுவிறுப்பா வந்து மக்கள் வந்து வாடுறாங்க, வாங்கிட்டு போறாங்க. இங்க பாருங்க, அதாவது இந்த முயல்லாம் வந்திருக்கு. முயல் பாருங்க, இது இந்த சந்தைக்கு வந்து முயல் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து உள்ள வந்து வாத்து இருக்கு, இதுக்குள்ள வாத்து வச்சிருக்காங்க. அடுத்து வந்து கோழி, நாட்டுக்கோழி. இது வந்து ஒரு வகையான கோழி சொல்றாங்க, அதாவது சீர்கோழிங்கிறாங்க. அப்புறம் உள்ள வந்து பாருங்க வான்கோழி வச்சிருக்காங்க. இந்த சந்தைக்குள்ள வான்கோழியும் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ரெட்டியார்பட்டி சந்தை மாதிரி இதுல வான்கோழியும் கொண்டு வந்திருக்காங்க. கேட்டேன், இவங்க சொல்லலை, இது திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்காங்க போல நினைக்கிறேன்.
கைத்தாலேருந்து வரோம் ஐயா.
கயத்தாறுலேருந்து வந்திருக்காங்க.
ஆமாம், கைத்தாலேருந்து வரோம்.
ஆ
இப்போ ஆட்டோடைய மூங்கில் சட்டி.
ஆ வாங்கி ஆட்டு அடைக்கிற மூங்கில் தட்டினே
ஆமாம், இந்த சைஸ் பூரா முந்நூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது ரூபா, ஐநூற்றம்பது ரூபா, அறுநூற்றம்பது ரூபா சைஸ் இருக்குய்யா.
சைஸ் வேறு. சரிண்ணே
வெள்ளாடு அடைக்கிறது, செம்மறி ஆடு அடைக்கிறது தனி இருக்கு.
இருக்குது. இது வெள்ளாடு அடைக்கிறதுக்கு செம்மறி ஆடு தனித்தனியாக இருக்குது. என்னண்ணே? ஆமாம்.
நம்ம தனித்தனியாக இருக்குது. வெள்ளாடு வளர்த்தியாக இருக்கும், செம்மறி ஆடு வந்து கட்டியாக இருக்கும்.
ஆ ஓ அப்படி. ஆ அப்படி இருக்கு, அந்த மாதிரி இருக்கும். ஆ என்ன ஆ எல்லா சந்தைக்கு அண்ணனுக்கு வந்து நம்ம ஊர் பக்கத்தில் கயத்தாறு.
எல்லா சந்தைக்கும் போவோம். கைத்தார் கைத்தார் சந்தை, ரெட்டியார் சந்தை, மேலப்பாளையம்,
ஆ மேலப்பாளையம். சரி. ஆ அப்படிதான் போகிறீங்க. இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருந்ததுண்ணே?
நான் போகும்போது எல்லாம் எடுப்பாங்க.
ஆ சரி சரி, போகும்போது எடுப்பாங்க. ஆ சரி. அண்ணனை வேணும்னா இந்த அவர் வந்து வார வாரம் எல்லா சந்தைக்கும் வராரு, அவரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சிவகாசிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஆட்டு தீவனங்கள் போடுறதுக்காக இந்த மாதிரி தயார் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. சிவகாசிலேருந்து வந்திருக்காங்க. சொல்லுங்கண்ணே, என்ன இது, எந்த மாதிரி என்ன?
இது ஒன்பது காடி.
ஒம்பது அடி. இது வந்து ஒம்பது அடி காடி. பதினஞ்சு பதினஞ்சு முப்பது கோட்டி சாப்பிடலாம் சொல்றாங்க. மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
ஏழு அடி.
அது ஏழு அடி.
ஏழு அடி பத்து.
ஆ பத்து பத்து இருபது கோடி சாப்பிட்றாங்க. ஆமாம். அதுக்கடுத்து எல்லாம் ஒரே மாதிரி தான்.
எட்டு எழுநூறு வரும்.
ஆ ரெண்டு எழுநூறு. ஆ இது நாலு அடி.
நாலு அடி.
அந்த இருக்கு அங்கே நாலு அடி சின்ன, அதுக்கு வேற சிறுசு. அஞ்சு அஞ்சு பத்து கோடி சாப்பிடும். ஆ ஆயிரத்தி எழுநூறுவா. ஆமாம்.
ஆயிரத்தி ஐநூறு.
ஆ ஆயிரத்தி ஐநூறுரூவா. அந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, மேலே வண்டியில நிறைய இருக்கு. அண்ணன் காலையிலே கொண்டு வந்துருக்காங்க. சிவகாசிலேருந்து வந்திருக்காங்க. அண்ணன் பேர் என்ன?
என் பேர் முரளி.
முரளி. முரளி நல்லா வியாபாரம் நல்லா இருக்கா? போது இந்த மாதிரி தட்டி காடி, இந்த மாதிரி ஆட்டு தீவனம் போடக்கூடிய காடி வேணும்னா அண்ணன் வந்து அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சந்தை இங்கே வந்து மட்டும் வருவீங்களா இல்லை வேற இடத்துக்குலாம் வருவீங்களாண்ணே?
இல்லை, நாங்கள்
இங்கே மட்டும்தான் வருவீங்களா?
இல்லை, எட்டாயிரம் போவோம்.
ஆ எட்டாயிரம் வரீங்க.
எட்டாயிரம் அந்த பரமக்குடி.
பரமக்குடி. சரி.
இது
புதியமுத்தூர். ஆ எல்லாம் போறீங்க. எட்டாயிரம். அண்ணன் பேர் என்ன? பேர் என்ன?
என் பேர் சிவன் பாண்டியன்.
சிவன் பாண்டி. அண்ணன் என்ன ஊர் சொன்னீங்கண்ணே?
கீழப்பாவூர்.
கீழப்பா ஊர்லேருந்து வந்திருக்காரு. இருபது அடி மூங்கில் கம்பு துரட்டிக்காக வாங்குறாரு. நானூத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு.
ஐம்பது.
என்ன விலை சொன்னாங்க?
ஐநூறுரூவா சொன்னாங்க.
ஐநூறுரூவா சொல்றாங்க சொன்னாங்க. ஒரு அவருக்கு அனுசரித்து வந்ததுனால நானூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. அப்புறம் இங்கே இந்த மாதிரி ஆடு மூங்கில், அதாவது ஆட்டுக்கு கொலை வடிக்கிறதுக்காக மூங்கில் துரட்டி அப்படிம்பாங்க. அந்த மூங்கில் துரட்டி கம்பு, அப்புறம் தட்டி ஆடு அடைக்கிறதுக்காக இந்த மாதிரி மூங்கில் தட்டி அதெல்லாம் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. வந்து நம்ம கோழி அடைக்கிறதுக்கு பஞ்சாரம் அது வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா பஞ்சாரம் மேலே இருக்குது. கோழி, நாட்டுக்கோழி வீட்டில் வளர்ப்போம்ல, குஞ்சு கோழி, கோழிகள் இந்த மாதிரி அடைக்கிறதுக்கு பஞ்சாரம் இருக்குது. அண்ணன் வந்து கயத்தார்லேருந்து கொண்டு வந்திருக்காரு. இவர் வார வாரம் எல்லா சந்தைக்கும், அதாவது கயத்தார் சந்தை, ரெட்டியார்பட்டி சந்தை, இந்த மாதிரி சந்தைகளுக்கெல்லாம் கொண்டு போகிறாரு.
கைத்தாலேருந்து வரோம் ஐயா.
கயத்தார்லேருந்து வந்திருக்காங்க.
ஆமாம், கைத்தாலேருந்து வரோம்.
ஆ
இது ஆட்டோடைய சட்டி.
ஆ வாங்கி ஆட்டு அடைக்கிற மூங்கில் தட்டினே
ஆமாம், இந்த சைஸ் பூரா முந்நூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது ரூபா, ஐநூற்றம்பது ரூபா, அறுநூற்றம்பது ரூபா சைஸில் இருக்குயா.
சைஸ் வேறு. சரிண்ணே,
வெள்ளாடு அடைக்கிறது, செம்மறி ஆடு அடைக்கிறது தனித்தனியில் ரேஞ்சில் இருக்குது.
இருக்குது. இது வெள்ளாடு அடைக்கிறதுக்கு செம்பரி ஆடு தனித்தனியாக இருக்குது. என்னண்ணே? ஆமாம்.
நம்ம தனித்தனியாக இருக்குது.
ஆ
வெள்ளாடுங்கிறது வளர்த்தியாக இருக்கும், செம்மறி ஆடு கட்டியாக இருக்கும்.
ஓ அப்படி. ஆ அப்படி இருக்கு, அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி கைத்தாந்து வரும், எல்லா சந்தைக்கும் போவோம்.
ஆ என்ன?
கைத்தார்
ஆ எல்லா சந்தைக்கு அண்ணனுக்கு வந்து நம்ம ஊர் பக்கத்தில் கயத்தாறு.
கயத்தார் சந்தை, ரெட்டியார்பட்டி சந்தை, மேலப்பாளையம், புதியமுத்தூர், எல்லா சந்தைக்கும் போவோம்.
ஆ மேலே பழ. சரி. ஆ அப்படி தான் போகிறீங்க. இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருந்ததுண்ணே?
நான் நாளை ஒன்று போகும்போது எல்லாம் எடுப்பாங்க.
ஆ சரி சரி, போகும்போது எடுப்பாங்க. ஆ சரி. அண்ணனை வேணும்னா இந்த அவர் வந்து வார வாரம் எல்லா சந்தைக்கும் வராரு. சங்கரங்கோயிலேருந்து வந்திருக்காங்க. பிறந்து பாருங்க, செம்பரி கெடாமரி வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு ஒரு மாதம் குட்டி தான் இருக்கும். அழகா இருக்கு பாருங்க. அப்படி பாருங்க எப்படி இருக்கு, அந்த அளவுக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. ஆ அதை ஒரு மா ஒரு மாதம் குட்டி. இந்த சீர் வாங்க, சீர் கொடுக்கறதுக்காக இந்த ஆடை பிடிச்சிருக்காங்க. பாருங்க, இந்த ஆடு வந்து கெடா கெடா மாதிரி தானே?
கிடா கிடா பல்லு போடல, குட்டி தான் வரும்.
ஆ பல்லு போட்டிருக்கா எப்படின்னு? குட்டி.
ஏழாம் குட்டியா.
ஆ இளங்குட்டி. அண்ணா என்ன ரேட்டுக்குண்ணே வாங்குனீங்க?
ஏ பதிமூணாயிரம் ஆயிட்டு பன்னெண்டு அறுநூறு பயங்கரமான ரேட்டு இன்னைக்கு.
ஆ ஆ ரேட்டு.
அதனால வந்து நம்ம சீர் கொடுக்கறதுக்காண்டி நம்ம வேணும்னா நமக்கு ஒரு அத்தியாவசிய காரியத்தினால பைசாவும் பார்க்கல, வாங்கிட்டு போறோம்.
ஆ ஆ வாங்கியிருக்கீங்க. ஆ வாங்கிட்டு போறீங்க.
பேத்தி அழகு தீர்.
ஆ, பேத்தியாளுக்கு வந்து அண்ணன் சீர் கொடுக்கறதுக்காக சீர் கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு போறாங்க. அண்ணன் பேர் என்ன பேருண்ணே?
ஏ தங்கராஜ்.
தங்கராஜ். அண்ணன் அண்ணனுக்கு எந்த ஊரு?
ஊர்மீன் அழகியா, ஊர்மீன் அழகியா.
ஊருமே நாளையா. பாருங்க இந்த புத்தகன்னு இது என்ன ஆடு வந்து என்ன ராகனே ஆடு?
வெள்ளாடு.
வெள்ளாடுல இது பொடி ஆடு குட்டி. இந்த குட்டி.
ஆ குட்டி
ஆ இது வந்து மாதிரி பல்லு போட்டிருக்கா?
பல்லு போடல, குட்டி தான், இளங்குட்டி தான்.
ஆ பல்லு போடல, குட்டி தான், இளங்குட்டி, நல்ல வெடலையான குட்டி, அருமையா இருக்கும்.
ஆ தீர் கொடுக்க.
அவர் சீர் கொடுக்கறதுக்காக கொண்டு போறாரு அண்ணன். இது செம்பரி கெடாமரி வாங்கியிருக்காரு. பாருங்க, நல்லா பிறந்த குட்டி, ஒரு மூணு நாலு மாசம் குட்டி, அருமையா இருக்கு. வாங்கிட்டு போயிடுவாங்க, வளர்க்கறதுக்காக வாங்குறாங்க. மூணு ஐநூறுக்கு வாங்கியிருக்காங்களாம். பாருங்க, செம்பரியில அதாவது கெடாமரி செம்பரி, இன்னும் கொம்பு முளைக்கல, குட்டி, ஒரு மூணு மாசம் குட்டி.
வெள்ளாட்டில் கருப்பு கடாங்க, சுத்தமான கருப்பு, ஃபுல்லு கருப்பு. இந்த மாதிரி கருப்பு கடா கிடைக்கிறது கஷ்டம். ஒரு ஆடு வந்து கிட்டத்தட்ட உயிரிட ஐம்பது கிலோ இருக்குங்க. இந்த மாதிரி மூணு ஆடு இருக்குது. நல்லா பாருங்கள், கொம்பில் இந்த அளவுக்கு நல்ல வெயிட்டு, ஒன்றரை வருஷம் குட்டி.
பாத்தீங்கன்னா நம்ம கலிங்கப்பட்டில இருந்து வந்திருக்காங்க வியாபாரி. ஆஹ் ஏற்கனவே நம்ம திருவங்கடத்துல பார்த்தோம். ஆஹ் அவங்க வந்து வியாபாரம் பண்றாங்க. ஆஹ் இந்த வந்து அவங்க வியாபாரம் வாங்கி வந்து இங்க சந்தையில வந்து விற்க வந்திருக்காங்க. நம்ம திருவேங்கடப்பா அடுத்து கலிங்கப்பட்டி அங்கிருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே போன வீடியோல பார்த்தோம். அப்புறம் பாருங்க, தட்டிகள்லாம் இந்த மாதிரி ஆஹ் அடைச்சு வச்சிருக்காங்க. வெள்ளாடு ஆஹ் அவங்க ஆடை வந்து தட்டியில அடைச்சி வச்சிருக்காங்க. நான் அடைச்சு ஆடு ஆடு கலந்துடக்கூடாதுன்னு.
பாம்புக்கோவில் சந்தை தான் பிரபலமா இருக்கும் பாருங்க. மக்கள் எவ்வளவு கூடி வந்திருக்காங்க பாருங்க. ஃபுல்லா சந்தையோட மையப்பகுதிங்க. ஃபுல்லா இன்னைக்கு செ- செவ்வாய்க்கிழமை, வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை நடைபெறும். ஆஹ் காலையிலே மக்கள் அதிகாலையிலே எல்லாம் வந்துட்டாங்க. ஆஹ் பாருங்க மக்கள் எவ்வளவு கூட்டம் பாருங்க. இதுலயும் நம்ம டீ கடையெல்லாம் இருக்கு. ஆஹ் வடை கடை, டீ கடையெல்லாம் வச்சிருக்காங்க. ஃபுல்லா சந்தையிலோட மையப்பகுதிங்க. மக்கள் வே- ரொம்ப அதிகமாக கூட்டம். நம்ம எட்டயபுரம் சந்தை மாதிரி இதுவும் நல்ல பிரபலமா சந்தை. தென்காசி மாவட்டத்துல பாம்புக்கோவில் சந்தை.
நாங்க கடைசி இருபத்தி நாலுக்கு முடிச்சோம்.
இருபத்தொன்பது கையா இருபத்தொன்பதுக்கு முடிச்சு சொல்லி இருபத்தி நாலுக்கு முடிச்சிருக்கீங்க.
இருபத்தி நாலுக்கு முடிச்சிருக்கோம்.
அஹ் இந்த செம்பரி என்ன இது கிடா அண்ணே? ஆ, கே- பாருங்க, அஹ் செம்பரி வந்து பாத்தீங்கன்னா நல்ல கொம்பு பாருங்க, எப்படி இருந்து எந்த அளவுக்கு முறுக்கி இருக்கு பாருங்க.
கடாய் கடாய்
அஹ் ரெண்டுமே கிடா தான்.
கடாய் தான்.
ஒன்னு ரெண்டு ஒன்னு எவ்வளவு நேரம் என்ன பண்ணிச்சுங்க?
ஒண்ணு வந்து பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபா, பன்னெண்டு ரூபாய்க்கு. ஆமா, இருபத்தி நாலு ரூபாய்க்கு பாருங்க. ஆஹ் இது இப்ப ஆட் கிடால எ- எவ்வளவு நாள் இருக்குண்ணே? அதாவது எ- எத்தனை வய- ஒரு வருஷம் வருஷமா இல்ல, எவ்வளவு நாள் வயசு?
எவ்வளவு நாள் இருக்கும் வயசு?
வயசு ஒரு வயசு குட்டி.
ஒரு வயசு.
அதாவது இந்த பல்லு எல்லாம் போட்டிருக்குமா உங்களுக்கு தெரியும்? தெரியாது. ஆஹ் பல்லு எல்லாம் போட்டிருக்கு. ஆஹ் கிடா இது வந்து நீங்க க- வளர்க்கறதுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
அறுத்தது தான்.
ஆஹ் அவங்க வந்து க- கறிக்காக எடுத்துட்டு போறாங்க, வாங்கிட்டு போறாங்க. அண்ணன் வந்து பாம்பு ப- பாம்பு கோயில் தான், உள்ளூர் தான், பாம்பு கோயில்ல வாங்கிட்டு போறாங்க. இதுல பாருங்க, அஹ் ஒரு கிடாக்கு பாருங்க, ரெண்டு ஆஹ் க- ம- கொம்பும் நல்லா பாருங்க, எந்த அளவுக்கு முறுக்கி இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு, ரொம்ப அழகா இருக்கு. வந்து இந்த அண்ணன் வாங்கியிருக்காங்க ரெண்டு கிடா. ஆஹ் பாருங்க, நல்லா வளர்ந்த கிடா. ஆஹ் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. ரெண்டு கு- ரெண்டு கிடா வாங்கியிருக்காரு. ஆஹ் வந்து ஒரு கோவிலுக்காக வாங்கியிருக்காங்க. ஆஹ் தலவங்கோட்டை ஊரு பக்கத்துல ஒரு கோவிலுக்காக வாங்கியிருக்காரு. ஆஹ் ரெண்டு கிடா வந்து நல்லா பாருங்க. இந்த கிடா வந்து தாடிலாம் இருக்கு. அந்த கிடாவுக்கு பாத்தீங்கன்னா தாடி இருக்கு. ஆஹ் நீங்க வித்தியாசமா இருக்கும் பாருங்க. ஆஹ் தாடி விற்பனைக்கு வியாபாரம் முடிச்சு போறாங்க. கரும்போர் ஆஹ் அண்ணங்க வந்து கரும்போர் குட்டி வாங்கியிருக்காங்க. இது ரெண்டும் ஆஹ் கிடா மாதிரி. ஆஹ் ஆஹ் பாருங்க, அதாவது சிவகிரி, நம்ம இங்கிட்டு வந்து வாசுதேவநல்லூர் பக்கத்துல சிவகிரிக்காக வ- வ- சிவகிரி அங்கிருந்து வந்திருக்காங்க. இது ஆஹ் எதுக்காக நான் வாங்கிட்டு வளர்க்கறதுக்கா?
கோயில் கோயில்
கோவிலுக்கு, கோவிலுக்காக வாங்கிட்டு போறாங்க. என்ன விலை இருக்கும்? என்ன விலைக்கு? என்னைக்கு வேணும்? எ- இல்ல என்ன விலை என்ன?
இருபத்தி ரெண்டு.
ஆஹ் இருபத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டாங்க. நல்ல ஒரு நல்ல வளர்ந்த கடாக கோவிலுக்காக வாங்குறாங்க. இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு கி- ரெண்டு கிடா மாதிரி.
பாருங்க தம்பி அவங்க அண்ணன் வாங்கியிருக்காங்களாம் கிடா. பாருங்க, நல்ல வளர்ந்த கடா, கோவிலுக்காக வாங்கியிருக்காங்க. பாருங்க, அருமையான கடாங்க. பாருங்க, நல்ல வ- வளர்ந்த கடா. நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு கிலோ வெயிட் இருக்கும். ஆ, தம்பி சொல்லுப்பா அந்த ஆடு பத்தி.
இல்ல, அது நாங்க
ஆ இருபத்தெட்டு ரூபாய்க்கு சொன்னாங்க.
ஆனா
ஆ இருபத்தி மூணு இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. தம்பி வந்து அவங்க அண்ணன் வந்து கோவிலுக்காக வாங்கியிருக்காரு. இருபத்தி மூணாயிரம் ரூபா வாங்கியிருக்காராம். நல்ல அஹ், பாருங்க, நல்ல ஒரு கிடா. அஹ், கோவிலுக்கு, அதாவது அவங்க வந்து நேர்த்தி கடனுக்காக செலுத்துக்காக கோவிலுக்காக வாங்கியிருக்காங்க. இடைக்கால் எடை ஊர் வந்து தம்பி வந்து இடைக்கால், தென்காசி பக்கத்தில் ஊர் இடைக்கால். பேர் என்னப்பா தம்பி?
கவிராஜ்.
கவிராஜ். ஸ்கூலுக்கு போறியா?
ஆமா, நைன்.
பாம்பு கோயில நடக்கக்கூடிய ஆட்டுச்சந்தை. இங்க அந்த ஆட்டுச்சந்தை வந்து மிக பிரபலமா நடந்துகிட்டு இருக்கும். எல்லா விதமான ஆடுகளும் இங்க கிடைக்கும். எல்லா வகையிலையும் வந்து வாங்கிட்டு போய்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா நான் இப்ப இந்த சந்தையினுடைய கூட்டத்துல வந்து கருவாடு வந்து வியாபாரம் பண்றதுக்காக கொண்டு வந்து போட்டிருக்கிறேன்.
கருவாடு.
ஆமா, இங்க நம்ம கருவாடு பார்த்தீங்கன்னா நல்லா தெள்ள தெளிவா இருக்கும். ஆமா, இதுல பார்த்தீங்கன்னா மூணு வகையான இருக்குது. மூணு வகையான நெத்திலி. நெத்திலி அருமையா இருக்கும்.
அருமையா.
இது வந்து நெத்திலி கருவாடுன்னு சொல்லக்கூடியது.
வால்நட்டு கருவாடு.
ஆமா, இது வந்து வார் கருவாடு, வார் கருவாடுன்னு சொல்லுவாங்க.
வால் கருவாடு.
அழகா இருக்கும். இது வந்து சாரல். ஆமா, இந்த குழந்தை வத்த தாய்மார்களுக்கு கொடுக்கக்கூடிய கருவாடு.
ஆ.
இது காரல் கருவாடு அருமையா இருக்கும். இந்த இந்த காரல் கருவாடு வந்து சாப்பிட்டோம்னா இந்த தலைவலி, அந்த மன அழுத்தம் அதெல்லாம் போக்கக்கூடிய இந்த ஒரு கருவாடு.
கருவாடு.
அப்புறம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து வெலை மீன் கருவாடை அப்படியே வச்சிருக்கு. இங்க பாருங்க. ஆமா, துளிச்ச மானைக்கு இருக்கும். ஆமா, மீன் ரெண்டா கிழிச்சு அப்படியே அழகா வச்சிருக்காங்க. அப்படியே குழம்பு வச்சு சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும். வாழை மீன் கருவாடு இங்க பாத்தீங்களா? வாழை மீன் கருவாடு. ஆமா, இதெல்லாம் பெரும்பாலும் சந்தைக்கு வர்றது கிடையாது. ஆமா, வாழை மீன் கருவாடு. அப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சூடை. ஆமா, சூடை இருக்கு. சாலை சாலை கருவாடு. இது கிழிஞ்சா மீன் கருவாடு. இது கிழிஞ்சா மீன் கருவாடு. ஆமா, கருவாடு அருமையா இருக்கும். பத்து மாதிரி இருக்கும், சூப்பரா. இது வந்து எறாப்பொடி. ஆமா, எறாப்பொடி சென்னப்பொடின்னு சொல்லுவாங்க, எறாப்பொடி.
இது வந்து எறாப்பொடி. எறாப்பொடி.
ஆமா, இது வந்து ஆயிரம் ஆயிரம் குஞ்சு கருவாடு.
ஆயிரத்தி கருவாடு.
ஆமா, ஆயிரம் குஞ்சு கருவாடு. இப்படிப்பட்ட கருவாடுகள் வந்து நம்ம கிட்ட இருக்கு. சந்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க?
நமக்கு வந்து தர்மதுரணி.
தர்மத்தூரணி.
ஆமா, இதுப்பா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் வட்டத்துல உள்ள தர்மதுரணி கிராமம்.
தென்காசி மாவட்டம்.
அ- அண்ணன் பேரு முருகன். ஆமா, இங்க நம்ம வந்து ரெகுலரா இப்போ ஒரு ரெண்டு மாசமா வந்துகிட்டு இருக்கிறோம்.
இங்க எவ்வளவு நாளா வருது?
ஆமா,
இந்த கருவாடு
போய்கிட்டு இருக்கு, நல்லபடியா போய்கிட்டு இருக்குது. ஆமா, சூப்பரா இருக்கும் கருவாடு. வாங்கி சாப்பிடுறதுக்கு அருமையா இருக்கும். ஆமா.
அடுத்து சந்தையில சந்தையில வந்து ஒரு சம்சா கடை, டீ கடை, சுண்டல் ஆ, வச்சிருக்காங்க.
அப்புறம் அந்த மாதிரி ஜவுளிகள்லாம் விற்கிறாங்க. ஜவுளி கொண்டு வந்திருக்காங்க. இங்கே சந்தைக்கு வந்து ஜவுளி வந்திருக்கு. நம்ம ரெட்டியார்பட்டி சந்தை மாதிரி எங்கேயும் ஜவுளி வந்திருக்கு. கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் மேலே ஆயிடுச்சு, ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. அதனால மக்கள் கொஞ்சம் ரொம்ப குறைஞ்சிட்டாங்க, விறுவிறுப்பு குறைஞ்சிருச்சு. இதே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி மக்கள் ரொம்ப அதிகமாக இருந்ததாங்க. விறுவிறு ரொம்ப அதிகமான கூட்டங்கள் இருந்தது. இது வந்து பாம்புக்கோவில் சந்தை.